ஓம் நம சிவாயா. ஓம் ஸ்ரீ ஐயாசாமியை போற்றி. என் இனிய உறவுகளுக்கு பிரபஞ்சன் வாஸ்துவின் நல் வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, வழக்கம் போல் பொதுவான வாஸ்து டிப்ஸை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன ஒரு கருத்து நாம் பதிவு பண்ணுறோன்னா, ஒரு வீட்டின் அருகில் என்னென்னலாம் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற பொதுவான கருத்து உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் நாம் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய இடம் வந்து முதல்ல தூய்மையாக இருக்கணும். நம்ம வீடு என்றைக்குமே சுத்தமாக வச்சுருக்கணும். பூஜா ரூம் வச்சுருந்தீங்கன்னா பூஜா ரூமெல்லாம் தெளிவாக தொடச்சி தினந்தோறும் சுத்தமாக வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வீட்டில் நீங்கள் நிலவுங்கிற கான்செப்ட், நீங்கள் நிலவு பூஜை போட்டு வீடு கட்டியிருப்பீங்க. நிறைய வீட்டில் பாருங்கள், நிலவு வந்து சுத்தமாகவே இருக்காது. நிலவுகளை சுத்தமாக வைங்க. ஒவ்வொரு ரூமுடைய நிலவும் சுத்தமாக இருக்கணும். ஏன்னா நிலவுங்கிறது குலதெய்வத்துக்கு இணையாக நாம் கருதுகிறோம். அதுக்குன்னு நிலவு பூஜை ஒரு வீடு கட்டும்போது நம்ம செய்கிறோம். அதுக்குன்னு ஒரு முறைப்படி நவதானியங்கள்லாம் வச்சு அதுக்குன்னு சில பூஜை முறைகள்லாம் வச்சு தான் நிலவு வந்து நம்ம வைக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீடு உள்ள சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பல வீட்டுகளில் ரொம்ப நாள்பட்ட பழைய துணிகள் இருக்கும், நாள்பட்ட பழைய பொருட்கள் இருக்கும், நாள்பட்ட தேவையில்லாத பயன்பாட்டுக்கே இல்லாத பொருள்கள் இருக்கும். அப்போ இந்த பழைய பொருள்கள், பயன்படுத்தப்படாத பொருள்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ நம்மளுடைய வருஷத்தில் ஒரு டைம் நம்மளுடைய சனாதன தர்மத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நோம்பிக்கு முன்னாடி நம்ம அந்த டைமில் என்ன பண்ணுவோம், வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி பழையன கழிதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் என்ன பண்ணுவோம், வீட்டில் பயன்படுத்தவே முடியாத பொருள்கள், பயன்படுத்தவே முடியாது அப்படிங்கிற பொருளை பத்து வருஷம் வச்சுக்கிட்டு இருப்போம். அது எதுக்கு அப்படின்னா, நம்ம இது ஆகும், இது அடுத்த வருஷத்துக்கு ஆகும், நாளைக்கு ஆகும், இன்னைக்கு ஆகும்னு சொல்லிட்டு அந்த பொருளை வச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த பொருளை வந்து சில வருடங்களாகவோ சில மாதங்களாகவோ நம்ம பயன்படுத்தவே மாட்டோம். நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய பொருளுமா அது இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இமிடியேட்டாக நீங்கள் பழைய பொருட்களை வீட்டில் வச்சுருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இது எதிர்காலத்தில் கண்டிப்பாக தேவை, உறுதியாக தேவை அப்படிங்கிறத மட்டும் வீட்டில் வச்சுக்கோங்க. அதுவும் சுத்தமாக தொடச்சி நல்லா துணியெல்லாம் இருந்து நீட்டாக மடித்து அதுக்குன்னு ஒரு ஏரியாவில் தெளிவாக உள்ளுக்கு வைங்க.
ஸோ குடியிருக்கக்கூடிய வீட்டில் வீட்டை சுத்தமாக தொடச்சி நிலவு கதவு ஜன்னல் இதுலெல்லாம் வந்து குறிப்பிட்ட காலங்களுக்கு ஒருக்கா தூய்மைப்படுத்தணும். சில வீட்டுகள் நான் பார்க்குறேன், ஜன்னல்களை திறக்கிறதே கிடையாது. சரி, ஜன்னல்கள் எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, உச்சம் நீச்சம்ங்கிற கான்செப்டில் உயிர் சக்திகள் உள்ளுக்கு வரக்கூடிய தன்மை அதிகரிக்கிறதுக்காக. நிலவோடு சேர்ந்த கதவு மட்டுமே உயிர் சக்திகளை கொண்டு வராது. நாம் பயன்படுத்தக்கூடிய ஜன்னல்கள் பயன்படுத்தாத போது நமக்கு தேவையான உயிர் சக்திகள் கிடைக்காது. வயசானவங்க இருப்பாங்க வீட்டில், ஜன்னலே திறக்க மாட்டோம். அவங்களுக்கு எப்படி அந்த உயிர் சக்திகள் கிடைக்கும்? ஜன்னல் இருக்கும், பெட்ரூமில் ரெண்டு ஜன்னல் இருக்கும். அந்த ரெண்டு ஜன்னலுக்கு மேலேயுமே நிறைய பொருள்களை தான் வைப்போம், செல்ஃபாக தான் வச்சிட்ருக்கிறத நான் பார்க்குறேன். ஸோ ஜன்னல் மேலே, ஜன்னலோட திண்டுகளில் எந்த பொருளுமே வைக்காதீங்க. அது கண் இமைன்னு சொல்லுவேன் நான். என்னை பொறுத்த வரைக்கும் ஜன்னல் அப்படிங்கிறது, கதவு அப்படிங்கிறது வந்து கண் இமை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு வாஸ்து பார்க்குறதுக்கு முன்னாடி வீட்டினுடைய வரைபடமெல்லாம் போட்டு இந்தந்த இடத்துல கதவு வைக்கணும், இந்தந்த இடத்துல ஜன்னல் வைக்கணும், அந்த ஜன்னல்கள் வந்து இந்த திசையில் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி அழகான வீட்டை கட்டிட்டு நம்ம ஜன்னலே பயன்படுத்தலைங்கும் போது அந்த வீட்டில் அந்த ரூமுக்குள்ளே நம்மளுக்கு உயிர் சக்தி இல்லை என்றால் அந்த உடலுக்கு தேவையான உயிர் சத்துக்கள் கிடைக்காது. அப்போது நீங்கள் ஆறு மணி நேரம் தூங்கினாலும் கூட ரெண்டு டைம் எழுந்திருப்பீங்க. இல்லை நான் நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னு நினச்சாலும் கூட உங்களுக்கு தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் உடல் வந்து திருப்தியாக நான் தூங்கினேன், நல்லா இருக்குது உடம்பு, என்ன சொல்லுவாங்க கிராமப்புறத்தில், எனக்கு உடம்புல வெடுக்குன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தினந்தோறும் உங்களுக்கு கிடைக்கணும், டீப் ஸ்லீப் கிடைக்கணும். அப்படிங்கிற போது இந்த ஜன்னல், நிலவு, அந்த கதவு ஓப்பன், இந்த இதுகளை ரொம்ப முக்கியமான கவனத்தை செலுத்துங்க. எல்லாத்துக்கும் சொல்கிறேன், என்னோடய உறவுகள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். எல்லாருமே இப்போ நான் தெரியும், வீட்டில் ஒரு சிலர் அம்மாக்கள் மட்டுமே வேலை செஞ்சிட்ருப்பாங்க. வீட்டில் ரெண்டு மூணு பேர் உறுப்பினர் இருந்தாலும் கூட அவங்க போட்டதை அங்கங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த தாயோ தகப்பனோ வந்து எப்பவுமே அந்த பொருளை வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க நல்ல இடத்துல. ஸோ அதனால் இதில் சில வாழ்வியல் முறைகளில் குடும்பமாக உட்காந்து இந்தந்த பொருள் இந்தந்த இடத்துல வைக்கணும், இப்படித்தான் நம்மளோட வீட்டு இப்படித்தான் இருக்கணும், இந்த டைமில் திறந்து வைக்கணும், இந்த டைமில் க்ளோஸ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேசி பண்ணிக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் வீட்டில். சில இடங்களில் பார்த்துட்டிங்கன்னா பகலில் லாரிகளை ஓடிட்டுருக்கோம், டஸ்ட்டு வரும்னு சொல்லி போட்டு வீடு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சார்.
ஆனால் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கூட திறந்து வைக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரி குப்பை வருது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கூட, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்கன்னாலே ஜன்னல்களை திறந்து வைத்து அதன் வழியாக காற்றோட்டம் நிறைந்திருக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு அடைஞ்ச வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வீட்டுக்கு வெளியே வரும்போது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஒரு மலை பிரதேசங்களுக்குள்ள விலாசமான இடங்களுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு உடலும் மனமும் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அது என்னன்னா, இந்த காஸ்மிக் எனர்ஜிங்கிற அந்த பிரபஞ்ச சக்தி வாயு, அந்த வாயு வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது பிராணாயாமா செய்கிறோம், யோகாசனத்தில் யோக முறைப்படி பிராணா பிராணாயாமம் செய்கிறோம். யாருக்கெல்லாம் அந்த பிராணாயாமா செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நோய்களே வராது, வர்றதில்லை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம சித்தர்கள் வந்து யோகாசனங்களை பற்றியும் யோக சூத்திரங்களை பற்றியும் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றியும் ஜோதிட சாஸ்திரங்களை பற்றியும் வான சாஸ்திரங்களை பற்றியும் மருத்துவ சாஸ்திரங்களை பற்றியும் பல கருத்துக்களை நாம் நல்லபடியாக வாழ்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. அப்போது நம்ம வாழ்க்கைக்கு நம்ம சூழ்நிலைக்கு எது தேவையோ எந்த அளவுக்கு தேவையோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். ஸோ இந்த கருத்தை நீங்கள் மனசில் வச்சுட்டு இந்த பஞ்சபூத சக்திகளையும் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தணும் வீட்டில். அப்போது வீட்டுக்குள்ளேயும் அந்த உடல் சுறுசுறுப்பாகவும் மனம் இலகுவாகவும் இருக்கிறத நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணி பாருங்கள். சில இடத்துகளுக்கு போனால் இம்மிடியட்டாக வெளியே வந்துடலான்ட்டு இருக்கும் அந்த இடத்த விட்டுட்டு. சில இடத்துக்கு போனோம்னா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு இருக்கும். இது என்னென்னா, அந்த பஞ்சபூத சக்திகள் வந்து குவிந்து அந்த இடத்துல நல்ல ஆற்றல்களை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்துல அதிகமான நேரங்களை செலவு பண்ணலாம், பொழுது போக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வருவோம். ஸோ அந்த இடத்த நோக்கி அடிக்கொக்க நம்ம பிரயாணம் பண்ணுவோம். ஸோ நம்ம வீட்டையும் அந்த மாதிரி பஞ்சபூத சக்திகள் நிறைஞ்சிருக்கிற மாதிரியும் வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பழைய பொருள்களை நீக்கியும் நல்ல காற்றோட்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி சுகபோகமாக வாழ்வதற்குண்டான ஒரு கருத்தை இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஓம் நமச்சிவாய்.